வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல்ல பழனிவேலுவுக்கு கல்யாணம் பண்ணி வைத்து மச்சான்கள் மூஞ்சில கரியை பூச வேண்டும் என்று பாண்டியன் நினைத்தார். அதனால தான் பழனிவேலுவுக்கு பொண்ணு பார்த்த கையோட வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் ஓவர் தெனாவட்டாக ரெண்டு மச்சான்களையும் சென்றார். அதனால தான் சக்திவேல் பாண்டியனை அவமானப்படுத்த வேண்டும் என்று முடிவு பண்ணினார். அந்த வகையில நிச்சயதார்த்தத்துக்கு குடும்பத்துடன் பாண்டியன் கோவிலுக்கு போய்விட்டு நிச்சயதார்த்தத்தை வேலைகளை தடபுடலாக பார்க்க ஆரம்பித்தார். பழனிவேலுவுக்கும் பொண்ணு பிடித்து போய்விட்டது. தனக்கு கல்யாணமாக போகிறது என்ற சந்தோஷத்தில் ஆசையுடன் கனவு கண்டு கொண்டிருந்தார். ஆனா அதையெல்லாம் தவிடு பொடியாக்கும் விதமாக சக்திவேல் பொண்ணு பார்த்த வீட்டுக்கு சென்று பழனிவேலுவையும் பாண்டியனையும் பற்றி தவறாக போட்டு கொடுத்து விட்டார். அதாவது பழனிவேலுவுக்கு நிறைய சொத்துக்களும் நாங்களும் சொந்த பந்தங்கள் என்று இருக்கிறோம். ஆனால் இந்த பாண்டியன் கடையில வேலை பார்ப்பதற்கு ஒரு எடுபிடி வேலை பார்ப்பதற்கு ஒரு ஆள் வேண்டும் என்பதற்காக பழனிவேலுவை கைவசம் வைத்துக் கொண்டு சம்பளம் இல்லாத வேலைக்காரராகத்தான் நடத்துகிறார். அப்படிப்பட்ட அவனுக்காக உங்க பொண்ணை கொடுக்க போறீங்களா என்று தவறாக பேசி பொண்ணு விட்டார்கள் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டார். இதனால என்ன பண்ணுவது என்று தெரியாமல் பொண்ணு வீட்டிலும் நிச்சயதார்த்தத்தை நிறுத்திவிடலாம் என்று முடிவு பண்ணி வீட்டில் அமைதியாக இருந்து கொண்டார்கள். இது எதுவும் தெரியாத பாண்டியன் பொண்ணு வீட்டார்கள் வருவாங்க என்று கோவில்ல மொத்த குடும்பத்தையும் வைத்து காத்து கொண்டிருக்கிறார். அத்துடன் பழனிவேலுவின் நிச்சயதார்த்தத்தில் கலந்து கொள்வதற்காக கோமதியின் அம்மா மற்றும் அண்ணிகள் ரெண்டு பேரும் வந்து விட்டார்கள். அவர்கள் வந்த பிறகும் பொண்ணு குடும்பத்திலிருந்து யாருமே வர காணோம். அவங்க தான் நமக்கு முன்னாடியே வந்து எல்லா ஏற்பாட்டையும் பண்ண வேண்டும் என்று கோமதியின் அம்மா சொல்லியதும் பாண்டியன் பொண்ணு வீட்டுக்கு போன் பண்ணி பார்க்கிறார். ஆனால் பொண்ணு வீட்டில் இருப்பவர்கள் போனை அட்டன் பண்ணாதால் பாண்டியன் செந்தில் மற்றும் சரவணன் பொண்ணு வீட்டுக்கு அனுப்பி பார்த்துட்டு வர சொல்கிறார். அப்படி பார்த்து பேசிய பொழுது பெண் வீட்டார்கள் சொல்லியது, பழனிவேலு உங்க கடையில் எடுபுடி வேலைதான் பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நாங்கள் எங்க பொண்ணை கொடுக்கவில்லை, அதனால இந்த கல்யாணமும் நிச்சயதார்த்தமும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த விஷயத்தை செந்தில் மற்றும் சரவணன் கோவிலில் காத்துக் கொண்டிருக்கும் அனைவரது முன்னிலையிலும் பாண்டியனிடம் வந்து சொல்கிறார்கள். இதை கேட்டது மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகிய நிலையில் பழனிவேலுவும் இது எனக்கு வந்த சோதனை என்பதற்கேற்ப அதிர்ச்சியாகி சோகமாகிவிட்டார். இவ்வளவு நாள் சிரிப்பும் காமெடியும் ஜாலியாக இருந்த பழனிவேலுவின் சந்தோஷத்தை மொத்தமாக சக்திவேல் சூழ்ச்சி செய்து காலி பண்ணிவிட்டார். சொந்த தம்பிக்கு ஒரு நல்லது கூட பண்ண விடாமல் தடுத்து சதிகாரராகத்தான் இருக்கிறார். இனிமேல் இந்த விஷயத்தை வைத்து சக்திவேல் மற்றும் முத்துவேல் பாண்டியனை அவமானப்படுத்தி பேசுவார்கள். அத்துடன் பழனிவேலு வேலை பார்க்கும் ஒரு வேலைக்காரர் போல் தான் இருக்கிறார் என்று ஊருக்குள்ள பேச ஆரம்பித்ததும் வேற பொண்ணும் கிடைக்காது என்று ஃபீல் பண்ண ஆரம்பித்து விடுவார். அந்த சமயத்துல பாண்டியனுக்கு வேற வழி இல்லாததால் பழனிவேலுவின் கல்யாணத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக அவருடைய மகள் அரசியை கல்யாணம் பண்ணி வைப்பது முடிவெடுத்து விடுவார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.